அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிகழ இருக்க சனி பெயர்ச்சி மிகப்பெரிய யோகத்தையும் முன்னேற்றத்தையும் வாழ்க்கையில கொடுக்க போது, நீங்க எதிர்பாராத அளவுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் இனி வரும் காலகட்டத்துல சனி பெயர்ச்சிக்கு பிறகு பார்க்க போறீங்க. சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் வர மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி நிகழ இருக்கு. இந்த சனி பெயர்ச்சியினால கிட்டத்தட்ட ஆறு ராசிக்காரர்களுக்கு யோக பலன்கள் கிடைக்க போது, மற்ற ஆறு ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் சுமாரான பலன்கள் கிடைக்க போகுது. சனி பகவானால ஆறு ராசிக்காரர்கள் கிட்டத்தட்ட பணமழையில் நனைய போறீங்கன்னே சொல்லலாம். அதுலயும் மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிகப்படியான சுப பலன்கள், யோக பலன்கள் சனி பகவானால கிடைக்க போகுது. கிட்டத்தட்ட இரண்டாண்டு காலகட்டத்துக்கு சனி பகவான் உங்களுக்கு யோக பலன்களை கொடுக்க போறார். ஏன்னா கடந்த பதினெட்டு வருஷமா சில குறிப்பிட்ட ராசிகள் நிமிர்ந்து பார்க்க முடியாத அளவுக்கு பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. நிமிர்ந்து பார்க்க முடியாத அளவுக்கு அப்படின்னா அவங்க வாழ்க்கையில சனி பகவான் கழுத்துல கத்திய வச்ச மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் கடந்த காலகட்டத்தை கொண்டு போனார். பேசவும் முடியாம, மத்தவங்க கிட்ட பழகவும் முடியாம, ஒரு விஷயத்த சொல்லவும் முடியாம, முழுங்கவும் முடியாம ஒரு கட்டுக்கோப்பான நீதி அரசரா சனி பகவான் உங்களுக்கு செயல்பட்டிருப்பார். ஒரு சிலர் ஜெயிலுக்கு கூட போயிட்டு வந்திருப்பாங்க, ஒரு சிலர் பிசினஸை இழந்திருப்பாங்க, ஒரு சிலருக்கு திருமண வாழ்க்கைங்கிறது ஜீரோ லெவலுக்கு கொண்டு போயிருக்கும். வாழ்க்கையில தவறான முடிவுகளை ஒரு சிலர் ட்ரை பண்ணி பார்த்து தோத்திருப்பாங்க. ஆனா இந்த காலகட்டத்துல சனி பெயர்ச்சியினால உங்க வாழ்க்கை உண்மையிலேயே தலைகீழா மாறப்போகுது. வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் பொது பலன்கள், இது கோச்சார அடிப்படையிலான பலன்கள். கோச்சார பலன்கள் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும், மீதி எண்பது சதவீதம் உங்க சுயஜாதகப்படி தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால பலன்கள் கேட்கும்போது முடிஞ்ச வரைக்கும் பக்கத்துல உங்க சுயஜாதகத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு சுயஜாதகத்துல ஆறாம் அதிபதி தசா, எட்டாம் அதிபதி தசா, விரயாதிபதி தசா, இல்ல பாதகாதிபதி தசா, மாரகாதிபதி தசா, இந்த மாதிரி எது வேணா நடக்கலாம். ஒரு சிலருக்கு சனி தசா, சனி புத்தி கூட நடக்கலாம். அவங்கெல்லாம் என்ன பரிகாரத்தை ஃபாலோ பண்ணலாங்கிறதையும் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள், சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். துலாம் ராசிக்கு அடுத்த வாய்ப்புங்கிறது வாழ்க்கையில பதினெட்டு வருஷம் கழிச்சு இப்பதான் திரும்பவும் கிடைக்க போகுது. ஏன்னா துலாம் ராசி துவண்டு போயிருக்காங்கிறத விட வாழ்க்கைய இழந்து போயிருக்காங்கிறது தான் உண்மை. நமக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க, நம்ம கூட பயணிக்கிறவங்க ஏதோ ஒரு விஷயத்த இழந்தா எப்படி இருக்கும்? ஒன்னு சொல்வாங்க இல்லையா, பழமொழி சொல்வாங்க இல்லையா, வலது கையை இழந்தவன் போல் அப்படின்னு.
துலாம் ராசிக்கு கடந்த பதினெட்டு வருஷமா தன்னுடைய வலது கை இருந்தும் பிரயோஜனம் இல்லை. உள்ளுக்குள்ள ஒரு பயம், கடன் அளவு அதிகரிச்சிடுச்சு, வாழ்க்கை சுக்கு நூறா உடைஞ்சு போச்சு, சூறாவளி அடிச்ச மாதிரி அந்த அளவுக்கு பிரச்சனையை சந்திச்ச உங்களுக்கு ஆறாம் இடம்ங்கிற ருணரோக சத்ருஸ்தானத்துல சனி பகவான் வந்தமர போறார். இந்த சனி பகவான் ஆறாம் இடத்துல அமரும் போது விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்துவார். ஆறில் ராகு அமர்ந்தா கோடீஸ்வர யோகம், ஆறில் குரு அமர்ந்தா நோய்களை கொடுக்கும், கடனை கொடுக்கும், வம்பு வழக்குகளை கொடுக்கும். அதே ஆறாம் இடத்துல சனி பகவான் வந்தமர்ந்தா தைரியமா இருக்கலாம் துலாம் ராசி அன்பர்கள். நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு எதிரி இருக்காங்க, அவங்கள பார்த்து பயந்து ஓடி ஒளிஞ்சிட்டு இருந்தீங்க இல்லையா, இனிமே துணிஞ்சு நிக்கலாம். சுத்தி உள்ளவங்கள யார் உங்களை பத்தி தப்பா பேசுறாங்கிறத கண்ணுக்கு முன்னாடி நீங்க கண்டுபிடிக்க முடியும். அந்த அளவுக்கு தைரியமான காலகட்டம் இது. எதையும் சந்திச்சு எதையும் துணிச்சலோட வெல்லக்கூடிய அற்புதமான நேரம் இது. உங்க வாழ்க்கையில பயனுள்ள காலகட்டம்ங்கிறது இதுதான். துலாம் ராசி அன்பர்கள் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியை சாதாரண நாளா நினைச்சுக்காதீங்க. மார்ச் இருபத்தி ஒன்பது தானே அப்படின்னு இப்போல இருந்தே சும்மா இருந்துடாதீங்க. இன்று முதலே சனி பெயர்ச்சிக்காக காத்துட்டு இருங்க. உதாரணத்துக்கு ஒரு வெளிநாட்டுல இருந்து உங்க சொந்தக்காரங்களே வரப்போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். வெளிநாட்டுல இருந்து வரவங்க ஒரு கிஃப்ட் எடுத்துட்டு வருவாங்க உங்களுக்காக அப்படின்னு நீங்க எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் தான் இது. சனி பெயர்ச்சி உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சிறப்பான எதிர்பார்ப்பை கொடுத்து அந்த எதிர்பார்ப்பை நிறைவேற்றவும் போறார். இவ்வளோ நாளா அழ வச்ச சனி பகவான் இனிமே உங்களை மகிழ்ச்சிக்கு மேல மகிழ்ச்சி கொடுத்து ஆனந்தமா வச்சிருக்க போறார். ஒருத்தவங்க இவ்வளோ நாளா உங்களை அடிச்சு அந்த அடிச்சவங்களே உங்க வேதனையை புரிஞ்சுக்கிட்டு அவங்களே அந்த அடிச்ச அடிக்கு மருந்தும் கொடுத்து இனிமே உங்களை அரவணைப்போட பாத்துக்க போறாங்கன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் தான் இந்த சனி பெயர்ச்சி. உருளும் போது உருண்டு பிறண்டுக்கங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தை உருண்டு பிறண்டாவது உங்களை முன்னேற்றிக்கோங்க. நீங்க இவ்வளோ நாளா அடுத்தவங்களுக்காக வாழ்ந்திருப்பீங்க, அடுத்தவங்களுக்காக கெட்ட பெயர் எடுத்திருப்பீங்க. உங்க வாழ்க்கையில ஒரு இன்னிங்ஸ் அப்படின்னா முப்பது வருஷம், அந்த முப்பது வருஷமும் ஜீரோவா போயிருப்பீங்க. அதுவும் ஒரு சில துலாம் ராசி அன்பர்கள் எதுக்கு வாழறோங்கிறதே தெரியாம வாழ்ந்துட்டு இருக்காங்க. பயனுள்ள வகையில ஒரு நிமிஷத்தை கூட வாழல. ஆனா இந்த செகண்ட் இன்னிங்ஸா இந்த காலகட்டத்தை அற்புதமா வாழ போறீங்க. துலாம் ராசி அன்பர்களுடைய வாழ்க்கை இனிமே பிரகாசமா இருக்க போது. உங்க வாழ்க்கையில யோகம் வந்துடுச்சுங்கிறது நூறு சதவீதம் உண்மை. இந்த யோகம் உங்க வாழ்க்கையில பல வகையிலையும் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்க போது. உங்க கேரக்டரை கொஞ்சம் மாத்திக்கோங்க. எதுவா இருந்தாலும் நம்ம ராசி இல்லாதவங்க, நம்ம எது செஞ்சாலுமே அது ஃபெயிலியரா போய் முடியும், எதுவுமே நமக்கு பொருந்தாது அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. இனிமே நீங்க எது செய்தாலும் அது உங்களுக்கு ராசியா தான் இருக்கும். உங்க வாழ்க்கையில இந்த ஒரு விஷயத்த இனிமே செய்யவே கூடாதுன்னு முடிவு பண்ணியிருந்தா கூட மீண்டும் ஒரு முறை தூசி தட்டி இப்போ செஞ்சு பாருங்க. யாராவது உங்களுக்கு திருமணமே ஆகாதுன்னு சொல்லியிருந்தா கவலையே படாதீங்க, நிச்சயமா திருமணமாகும். யாராவது ஒருத்தவங்க உங்க வாழ்க்கையில நீ முன்னேறவே முடியாது, உன் வாழ்க்கை இப்படிதான் தண்ணி தெளிச்சு விட்ட மாதிரி போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்கன்னா, அப்படியா இனிமேதான் எனக்கு ராஜயோகம், இனிமே நான் வாழ்ந்து காட்டுறேன் அப்படின்னு வாழ்ந்து காட்டுங்க. துலாம் ராசி அன்பர்கள், பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்க மனசு என்ன பாடுபட்டுச்சு கடந்த காலகட்டத்துல, உங்களுக்கு கெட்ட பெயர் உருவாக்குறதுக்கு உங்களை சுத்தி என்னென்ன வேலைகள் பண்ணாங்க, நீங்க எவ்வளோ கஷ்டத்தை சந்திச்சிருப்பீங்க, அந்த கஷ்டத்தை எல்லாம் தூக்கி தலை மேல வச்சுக்கிட்டு இவ்வளோ நாளா கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க இல்லையா, அதையெல்லாம் தூக்கி இப்போ டஸ்ட்பின்ல போட்டுட்டு தைரியமா சிங்க பெண்ணா பயணிக்க ஆரம்பிங்க. உங்க வாழ்க்கையில நீங்க உண்மையிலேயே ஒரு கோல்டு மெடல் வாங்கணும், உங்க வாழ்க்கையில நல்ல பெயர் வாங்கணும், உங்க வாழ்க்கையில உங்களுக்கான ஒரு மரியாதை கிடைக்கணும், சுயமரியாதை கிடைக்கணும். உங்க வாழ்க்கையில உப்பு போட்ட சாப்பாடை சாப்பிட்டும் டேஸ்ட் இல்லாம இருக்கா, அந்த உப்பு போட்ட சாப்பாடு உப்பு கரிக்குதுன்னு சொல்ற அளவுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சி தான் இந்த சனி பயிற்சி துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. உடம்பு அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன், பணத்தை கொடுத்துட்டு ஃபேமிலியை தொலைச்சிட்டு தனியா நிக்கிறேன், வெளிநாடு போயிட்டு அடுத்தவங்க கிட்ட அடிமையா இருக்கேன், கொத்தடிமையா இருக்கேன். நான் வாழும் வாழ்க்கையில எவ்வளவோ முறை முயற்சி பண்ணியும் நான் உண்மையா உழைச்சும் எனக்கு நீதி கிடைக்கல, என்னுடைய வாய்ப்புகள் அடுத்தவங்களுக்கு போது, எதை தொட்டாலும் கஷ்டம், எதுக்கு போனாலும் கெட்ட பெயர், குடும்ப உறுப்பினர்களே என்ன புரிஞ்சுக்கல, மனசளவில் அவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கேன். ஆனா அசால்ட்டா ராஜயோகம், மிகப்பெரிய யோகம், இப்படி ஆக போறீங்க அப்படி ஆக போறீங்க நீங்க சொல்றீங்க அப்படின்னு மனசுல நினைக்கலாம். நிச்சயமா மாற்றம் இருக்கும். சிம்பிளா சொல்லணும்னா உங்க பிரச்சனைகளை ஒரு பேப்பர்ல எழுதுங்க, அதை ஒரு தீப்பெட்டி எடுத்து பத்த வச்சு தூக்கி போட்டுட்டு வாழ்க்கை இனிமே எனக்கு நல்லா இருக்க போகுது, நான் இனிமே சந்தோஷமா வாழ போறேன், இனிமே நான் போறது சிங்கப்பாதை அப்படின்னு நினைச்சிட்டு துலாம் ராசி அன்பர்கள் வாழ்க்கையில அடுத்த ஸ்டெப் எடுத்து வைங்க. கண்டிப்பா நூறு சதவீதம் துலாம் ராசி அன்பர்களுக்கு சக்சஸ் இருக்கும். நீங்க பட்ட வலிகள் அதிகமா இருக்கலாம், உங்களை மாதிரி யாருமே கஷ்டப்பட்டிருக்க முடியாது, உண்மைதான். வலியும் ரணவேதனைகளும் அதிகம். உங்க மனசுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் வடுக்கல், ஆறாத வடுக்கல், சொன்ன வாக்கு காப்பாற்ற முடியலையே அப்படின்னு மனசுக்குள்ள அவ்வளவு வலி வேதனைகள் இருக்கும். சித்திரவதைகள் உங்களை ரொம்ப கொடுமைப்படுத்தி இருப்பாங்க. சனி பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருந்து உங்க பெயர் புகழுக்கு களங்கம் ஏற்படுத்தியிருப்பார். சொந்த வீட்டுல தெரிஞ்ச நபர்கிட்ட, கூட பிறந்தவங்க கிட்ட கூட பேச முடியாத சூழ்நிலை, நம்மளுடைய இயல்பான வாழ்க்கைய கணவன் மனைவி கிட்ட காட்ட முடியாத ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன், சம்பாதிச்சு பணம் இருந்தும் அதை சாப்பிட முடியாம ஒரு தனிப்பட்ட ரூம்ல அழக்கூடிய ஒரு வாழ்க்கை, சொல்லும் எந்த சொல்லையும் தன்னால் நிரூபிக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு மன அழுத்தம் எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு வாழ்க்கையில பட்டாம்பூச்சி மாதிரி சந்தோஷமா பறக்கிறதுக்கு தயாராகுங்க. இந்த சனி பெயர்ச்சி காலகட்டம் நிச்சயமா உங்களுக்கு யோக காலகட்டமா இருக்கும். ஆனா இந்த பீரியட் ரொம்ப சிறப்பா இருக்கும், நல்லா இருக்குங்கிறதுக்காக இந்த காலகட்டத்தை வீணடிச்சிடாதீங்க. இந்த இரண்டரை வருஷத்துல உங்க வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ அதையெல்லாம் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. இப்போ ஒரு சுக்கிரதசா வருது, குருதசா வருது அப்படின்னா நீங்க எப்படி உங்க லைஃப்பை கட்டமைக்க போறோங்கிறத முடிவு பண்ணுவீங்க இல்லையா? எவ்வளவு பாசிட்டிவா உங்க லைஃப்பை நம்புவீங்க, அதை விட அதிக பாசிட்டிவா இந்த பீரியடை நீங்க நம்புங்க. நீங்க வைக்கக்கூடிய நம்பிக்கை தான் உங்களுக்குண்டான பாலம். அதுல ஏறி நடந்து வாங்க. கண்டிப்பா நீங்க போறது கப்பலா இருக்கட்டும், ராக்கெட்டா இருக்கட்டும், செல்லும் பாதை எந்தவித தடையும் இல்லாம இலக்க நோக்கி அடையலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இப்போ உங்களுக்கு டைம் நல்லா இருக்கு, நேரம் நல்லா இருக்குங்கிறதுக்காக விட்டுறாதீங்க. சனி பகவானை உங்க நண்பராக்கிக்கங்க. திருநள்ளாறு போயிட்டு ஒரு பரிகாரம் பண்ணிக்கோங்க. குறைந்தபட்சமா ஒரு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. அவர்கிட்ட எனக்கு நல்லது செய்யுங்கன்னு மனதார கேளுங்க. திருநள்ளாறு சனி பகவான் அனுக்கிரக சனி பகவான். அவர் டேஞ்சரானவர் கிடையாது, அனுக்கிரகத்தை கொடுப்பார். உங்க வாழ்க்கையில இந்த காலகட்டத்தை வெற்றிகரமா மாத்துறதுக்கு சனி பகவான் நிச்சயம் உங்களுக்கு பக்கபலமா இருப்பார். உங்களுக்கு இதுதான் பெஸ்ட் டைம், இதை பயன்படுத்திக்கோங்க. இது மாதிரி உங்க லைஃப்ல எந்த ஸ்டேஜில் இருந்தாலும் சரி, பெஸ்ட் டைம் நிச்சயமா வராது. அதுக்கு நிறைய காரணங்கள் சொல்லலாம். ஏன்னா ஒன்பதுல குரு வேற வரப்போறார். அந்த ஒன்பதுல குரு வந்து ஆறுல சனி பகவான் வந்தா சூப்பரா இருக்கும். உங்க பண வருமானம் வரவுக்கு மீறி இருக்கும். நீங்க ஒரு லாட்டரி சீட்டு வாங்கினா கூட அதுல ஜெயிச்சிடலாம். எவ்வளவு பெரிய இமாலய கடனையும் அடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. சொந்த வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்பு உண்டு. சொந்த வீட்டில் வாழறதுக்கு உண்டான ஒரு பாக்கியம் இருக்கான்னு யோசிச்சுட்டு இருந்தீங்க இல்லையா? ஆனா இனிமே அது நடக்கும். அந்த கனவு நனவாகும். சொட்டு தங்கம் இல்லாம இருந்தீங்க இல்லையா? இனிமே தங்கத்தை உடலில் அணியக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வந்துருச்சு. உங்களுக்கு பிடிச்ச கலர்ல ட்ரெஸ்ஸு போடுறதுக்கு அமைப்பு உண்டு. உங்களை பத்தி நிறைய சொல்லலாம். ஆனா சிம்பிளா சொல்லணும்னா இதுதான் உங்களுக்கு சரியான நேரம். இந்த நேரத்துல இந்த வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்க. இதை விட இமாலய வெற்றி உங்க வாழ்க்கையில வராதுன்னே சொல்லலாம். அவ்வளவு சிறப்பான காலகட்டம் இது. இந்த நேரத்தை சரியா பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.